இருக்கிறவரும் வரப்போகிறவருமாகிய ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பு மணமக்களை வாழ்த்துகிறேன், அன்பு பெற்றோரை வாழ்த்துகிறேன். விசேஷமாய் கனத்துக்குரிய அருமையான ஸ்தாபகர், மூத்த போதகர் அன்பான பாஸ்டர் குமார் நேசன் அவர்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவர்களை பார்த்ததிலும் அவர்களோடு இருப்பதிலும் மிக மகிழ்ச்சி. காரணம், நான் மிகவும் சிறுவனாக இருந்தபோது அவர்களுக்கு முன்பதாக நான் வளர்ந்தவன். இதே கேம்பஸில் விளையாடி இருக்கிறேன், இதே கேம்பஸில் கன்வென்ஷனில் பேசியிருக்கிறேன். எனக்கு வாலத்தூர் அப்படின்னோடனே எனக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. மணமகன் என்னுடைய மனைவியினுடைய ஒரு சகோதரி பையன். மாப்பிள்ளை சிரிக்க மாட்டேக்காருன்னு தெரில. உண்மையாக வந்ததில் சந்தோஷம். மேடை அலங்கரித்த எல்லா பரிசுத்தவான்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான வார்த்தைகளை சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பாருங்கள். மிச்சத்தை நீங்கள் பிறகு இன்றைக்கி எவ்வளோ உள்ளே போகும்னு தெரியல. அதனால் மிச்சம் பிறகு வீடியோ போட்டு பிறகு விருந்தெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு பார்த்து பயன்பெறுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு வசனத்தை வாசித்து நான் அன்பு பிள்ளைகளுக்கு நான் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். வாசித்து உதவி செய்யலாம். கலாத்தியர்கள் நிருபம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய ரெண்டாவது வசனம். கலாத்தியர்கள் நிருபம், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து
ஒருவர் பாரத்தை ஒருவர் இப்படியே கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். இடது பக்கத்தில் அப்படியே பாருங்க, அப்படியே இடது நேராக தமிழ் பைபிளில் லெஃப்டில் பாருங்க, ஒரு வார்த்தை இருக்குது. ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்,
நீ- நீங்கள் ஒருவரை ஒருவர்
ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள்.
அழிவீர்கள். அப்படி ஒருவரில் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாய்.
அப்படியே எச்சரிக்கையா இருக்கு. நல்ல வார்த்தை இல்லை. வலது பக்கத்தில் எழுதியிருக்கு, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். இடது பக்கத்தில் எழுதியிருக்கு, ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் அழிவீர்கள். அப்படி செய்யாதபடி எச்சரிக்கையாருங்கள். என்னை கவனிக்க அன்போடு கேட்கிற மிக தெளிவான காரியத்தை சொல்றேன். பைபிளில் பாருங்க, அறுபத்தாறு புஸ்தகம், அறுபத்தாறு புஸ்தகத்தில் ஆதியாகமம் திருமணத்தில் ஆரம்பிக்குது. ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாம் ஏவாள் அவங்களை இணைத்து வைத்து திருமணத்தில் பைபிள் ஆரம்பிக்குது. இயேசு கிறிஸ்து மனிதன் அல்ல, அவர் தெய்வம் என்பதை நிரூபிப்பதற்கு முதல் முறையாய் கல்யாண வீட்டில் போய் பச்சை தண்ணீரை பழரசமாய் மாற்றி கல்யாண வீட்டில் இயேசு மகிமையை வெளிப்படுத்தினார். பைபிளில் கடைசி புஸ்தகம் வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது, மனைவி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொல்ல கேட்டேன். எனக்கு அப்படி அழகா பட்டுச்சு. ஆரம்பமும் கல்யாணம், பைபிளில் நடுவும் கல்யாணம், முடிவும் கல்யாணம். ஏன்னா எபிரேயரில் ஒரு வா வாசித்த வசனம் எனக்கு ஞாபகம் இருக்குது. பைபிள் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. Marriage is honourful in all. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் எனக்கு எப்படி விளங்குச்சுன்னா, யாவருக்குள்ளும் அப்படின்னா சில நிமிடத்தில் திருமணம் பண்ண போகிற, உடன்படிக்கை பண்ண போகிற அன்பு பிள்ளைகளுக்குள்ளும் கனம் உள்ளது. சில வாலிப பிள்ளைகள் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் எப்போ வந்து உட்காருவோம், எங்களுக்கு எப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்குள்ளும் அது கனம் உள்ளது.
ஏற்கனவே திருமணமாகி சந்தோஷத்தோடோ துக்கத்தோடோ கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்குற உங்களுக்குள் கனம் உள்ளது. சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, சாப்பிடும்போது ஐஸ்கிரீம் பாப்கார்ன் ஏதாவது இருக்கான்னு எதிர்பார்த்து ஓடிட்டு இருக்கு சின்ன பிள்ளைகள், அவர்களுக்குள்ளும் இது கனம் உள்ளது. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை பார்த்துட்டு கல்யாணமே வேண்டாப்பா நான் பிரம்மச்சாரியா போயிடறேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்குள்ளும் கனம் உள்ளது. இப்படிலாம் எழுத முடியாதுங்கிறதுக்காக மொத்தத்தில் எழுதியிருக்கு விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. ஆனர்ஃபுல் இன் ஆல், எல்லாவற்றுக்குள்ளும் அது கனம் உள்ளது. காரணம், விவாகத்தை கனம் பண்ணினவர் கர்த்தர். நல்லா கவனிக்கணும். கிறிஸ்தவ திருமணம் என்பது ஒரு அர்த்தம் உள்ள ஒரு திருமணம். நான் சில திருமணத்தை நடத்தி வைக்கிறேன், சில திருமணங்களை பேசுகிறேன். முடிந்து வந்து இயேசுவை அறியாத அநேகர் என்கிட்ட சொல்லுவாங்க, எங்கள் மார்க்கத்தில் இப்படி சொல்லி கொடுத்துருந்தா எங்கள் அண்ணன் குடும்பம் டைவர்ஸ் ஆகிருக்காத. ஏன்னா இன்னைக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன், கிறிஸ்தவத்தில் டிவோர்ஸ் கிடையாது. No divorce in Christianity, right? அப்போ கிறிஸ்தவங்க வந்து டைவர்ஸ் பண்ணுறாங்களா? அவங்க கிறிஸ்தவங்களே அல்ல, பேர் கிறிஸ்தவர்கள். நான் வைத்திருக்கிற வேதாகமத்தில் ஒரு கர்த்தர், ஒரு ரட்சிப்பு, ஒரு அபிஷேகம், ஒரு பரலோகம், ஒரு புருஷன், ஒரு மனைவி. அவங்களுக்கு விவாகரத்து ஒன்றே கிடையாது. அதுக்கு வேதாகமத்தில் இடமில்லை, ரைட்? ஏனென்றால் விவாகத்தை ஏற்படுத்தினவர் கர்த்தர். உலகத்திலே கம்ப்யூட்டர் முதற்கொண்டு, கால்குலேட்டர் முதற்கொண்டு, சேட்டலைட் முதற்கொண்டு இருக்குது. இதுக்கு ஒவ்வொருத்தரும் ராயாலிட்டி கேட்கலாம். ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கு பின்னால் ஒரு மனிதன் இருக்கிறார்கள். ஆனால் மனிதனை சிருஷ்டித்ததிலையும் மனிதனை இணைப்பதிலையும் ஒரு மனிதன் ராயாலிட்டி கேட்க முடியாது. இதுக்கு உரிமை கர்த்தருக்கே உரியது. ஆமென் சொல்லுங்கள். மனிதனை சிருஷ்டித்தவரும் அவர், மனிதனை இணைத்தவரும் அவர், மனிதனை ஆசீர்வைத்தவரும் அவரே. ஆண்டவர் நல்லவர். ஆகையினால விவாகம் ரொம்ப தெளிவா இருக்கணும். என்னன்னா, எனக்கு ஒரு சிரிப்பு வந்துச்சு. சில கல்யாண வீட்டில் முடிஞ்சோடனே கச்சேரிலாம் வைப்பாங்க, பாட்டுலாம் பாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதில் ஒரு ஃபேமஸ் பாட்டு இருக்குது, இந்த கல்யாணம் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் இசை வேண்டாம் பிரதர், சும்மா டெமோ. கானாவூரு கல்யாணம், கர்த்தர் இயேசு கனிவுடனே கலந்து கொண்ட கல்யாணம், கல்யாணமா கல்யாணம். அந்த பாட்டில் பிரச்சனை இல்லை. ஜோயல் ஜோயல் தானே? ஆ, பாட்டில் பிரச்சனை இல்லை, அதுக்கு இடையில ஒரு பிரச்சனையை கண்டுபிடிச்சேன். ஆஹாஹா ஓஹோஹோ ம். இது என்னடான்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சேன். என்னன்னா, சிலர் கல்யாணத்துக்கு வந்து யோசிக்கிறாங்களாம், கல்யாணம் முடிஞ்ச ஜாலியா இருக்குமா, ஆஹா. கொஞ்ச நாள் முடிச்சு கல்யாணம் முடிச்சு அன்பு பிள்ளைகள் நினைப்பாங்களா, ஓஹோ கிளவி எப்படி ஏசுவாளா. அதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு பிள்ளைகள்லாம் பெற்றெடுத்து நிறைய தேவைகள்லாம் வந்து ஓஹோ. இது உங்கள் மேரேஜில் இல்லை. Christian marriage is a powerful marriage, faithful marriage, truthful marriage, blessed marriage. இயேசு இல்லாத குடும்பத்தில் ஆஹான்னு நினச்சி ஓஹோன்னு சிந்திச்சு ஓஹோன்னு போகுது. கிறிஸ்தவ குடும்பம் அப்படி இல்லைன்னு சொல்ல வந்தேன். ஆமாம், அல்லேலூயா. ஆமாம், அது மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, எனக்கு அத்தான். அவங்களுக்கு ஏதோ அன்னைக்கு புரியுது. நான் இப்போ பேசும்போதே சிலர் உடைஞ்ச குடும்பங்களெல்லாம் சரி செய்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். ஆமென். இப்போ இவங்களுக்கு ரெண்டு பேரும் படித்த பிள்ளைகள் கார்டில் பார்த்தேன். உங்களுக்கு ஏபிசிடி சொல்லி தரலான்னு நினைக்கேன், ஒரு ஏழு சொல்லி தரலான்னு நினைக்கேன். ஏன்னா கலெக்டராக மாறுறதுக்கும் எஸ்பியாக மாறுறதுக்கும் ஐஏஎஸ்ஸாக மாறுறதுக்கும் ஐபிஎஸ்ஸாக மாறுறதுக்கும் ஐஎஃப்எஸ்ஸாக மாறுறதுக்கும் ஏபிசிடி படித்தா தான் முடியும். நீங்கள் ரெண்டு பேரும் வாலிபர்களாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் நீங்கள் இன்னைக்கு லேனர், அதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் ஒருவருக்கொருவர் அப்படின்னு உங்களுக்கு ஏலேருந்து முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ரெண்டு வார்த்தைகளை சொல்லித்தரணும்னு ஆசைப்படுறேன். சரியா? ஏன்னு ஒன்று சில நினச்சிருக்காங்க, ஏன்னா ஏபி, ஏன்னா ஏஜி, பின்னா பியூட்டி, சின்னா காஸ்ட், டின்னா டவுரி, ஈனா எஜுகேஷன், எஃப்னா ஃபேர் அண்ட் கவுண்டி கண்டிஷன். நோ, அதான் நான் பேச வரல. ஆனால் என்ன பேச வர, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து, நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அதாவது ஏலேருந்து செட்டு வர of a successful family life கண்டுபிடிங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். எனக்கு திருமணமாகி முப்பத்தொன்பது வயதாகிறது. அவங்க அவங்களுடைய சித்தியை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன், தம்பியோட சித்தியை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். எனக்கு நாலு பிள்ளைகள், நாலு பிள்ளைகளுக்கும் திருமணமாக இருக்கிறது. எனக்கு மூன்று பேர பிள்ளைகள் இருக்கிறார்கள். என்கிட்ட கேட்டால் நான் சொல்வேன், தேவன் இணைத்து வைத்தார், என்னுடைய குடும்ப வாழ்க்கை சக்ஸஸ் என்று தேவனுக்கு முன்னால் சொல்ல முடியும். தேவைகள் இருந்ததா? ஆமாம். பிரச்சனை வந்துச்சு? ஆமாம். இல்லைன்னா நான் பொய்யன். ஆமென். தேவைகள் இருந்தது, பிரச்சனை வந்தது. ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்ல முடியும், தேவன் நினைத்தார், எங்கள் வாழ்வு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையாக இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்களேன். அதனால வேத வசனத்தின்படியும் அனுபவ ரீதியாய் நான் சொல்ல முடியும். ரைட். நம்பர் ஒன், ஏன்னா என்ன? நீங்க வாசிக்கலாமா? நீதிமொழிகள் முப்பத்தொன்று வாசிக்கணும் அவசியம் இல்லை, நான் போயிட்டே இருக்கிறேன். பின்னால் பாஸ்டர் இருக்காங்க, அவங்க தான் நடத்த போகிறாங்க, காரியங்களை தெளிவாக சொல்லுவார்கள். நம்பர் ஒன் ஏ அப்படின்னா என்ன தெரியுமா? நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இதில் வாசிக்கும் போது
அவள் பிள்ளைகள் எழும்பி அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி.
ஒரு ஆ ஆ ஓகே, அது இருக்கட்டும், நீங்கள் விட்டுருங்க, பின்னால் தேடி கண்டுபிடிச்சிருங்க, நோட்ஸ் எடுக்கிற எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஏ அப்படின்னா ஒருவருக்கொருவர் பாராட்டுங்கள், அல்ல அப்ரிஷியேட் ஒன் அனதர். ரைட். ஏன்னா என்ன சொல்லுங்க, ரெண்டு பேரும் சொல்லுங்க. அப்ரிஷியேட் ஒன்று ரெண்டு வீட்டில் சில பொண்ணு மாப்பிள்ள மேலே டீப்பை குனிஞ்சே இருப்பாங்க, நீங்கள் பரவாயில்ல, ரெண்டு பேரும் டீப்பாங்க பரவாயில்ல. Right, very good. Appreciate one another. உங்கள் வாழ்க்கையில் ஜோயில் இது வரைக்கும் நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருக்கு பிற்பாடு அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு நபர் பக்கத்தில் இருக்கிற ஆள். நீங்கள் அன்பு மகள், நீங்கள் நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கலாம், பாராட்டியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருக்கு பிற்பாடு நீங்கள் பாராட்ட வேண்டியது மனைவியை. புருஷன் மனைவியை, மனைவியை புருஷனை பாராட்டுங்கள். ஒன் அனதர், ஒருவருக்கு ஒருவர் பாராட்டுங்கள். நல்லா கவனிங்க, அப்ரிஷியேட் ஒன் அனதர். மற்றவங்களை, ஏன்னா புகழ காரணம் என்ன? நீங்க வேதம் சொல்லுகிறது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் புகழ காரணம். ரெண்டு பேரும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழுங்கள். ஒருத்தரை ஒருத்தர் நன்றாய் புகழுங்கள், நன்றாய் புகழுங்கள். வெளிநாட்டு கலாச்சாரம் நமக்கு ஒத்து வராது, ஆனால் வெளிநாட்டில் போய் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. சில காரியம் தேங்க்ஸ்ன்னு சொல்றது, சாரி சொல்றது, தன் மனைவியை நேசிக்கிறது. திருமணமாக எத்தனை வருஷம் ஆனாலும் பப்ளிக்ல சொல்லுவான், I love I love my I my love I love you. அவங்க சொல்றது வெக்கப்பட மாட்டாங்க. தங்களுடைய அன்பை பகிரங்கமாக இவர்கள் தெரிவிப்பார்கள். ஒருத்தர் ஒருத்தர் நல்ல பாராட்ட பழகுங்கள், பாராட்ட நிறைய தெரிந்து கொள்ளுங்கள், பாராட்ட நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். சமையலில் பாராட்டலாம். ஒருவேளை சமையல் எப்படி இருக்குன்னு தெரில, ஆரம்பத்தில் ஒரு மாதிரி தான் இருக்கும், போக போக சரியாயிரும். ஆமேன். சிலர் காஃபி போட்டால் சிலர் பிள்ளை நல்லா போடுவாளாக இருக்கும். ஆனால் சிலர், எங்கள் உறவினர் வீட்டில் எனக்கு ஒரு மாமா, ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் சென்னையில்.
ஏதோ கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வெளியே வரும்போது நானும் எங்கள் அண்ணன் ஒருத்தர் போயிருந்தோம். ஏன்னா இப்போ நான் குடித்தது காஃபியா டீயா போன்மீட்டாவான்னு தெரியலையேன்னு. அவரும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னாரு. நான் சொன்னேன், நீ இதை லேபுக்கு தான் அனுப்பணுன்னேன். ஆனால் எங்கள் மாமா கதை கொஞ்சம் பாவம் தான். காஃபியா டீனே தெரியல, இத்தனை வருஷம் எங்கள் மாமா அத்தை கூட குடி இருந்திருக்காருன்னா ரொம்ப ஆச்சரியம் தானே. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வர வர சரியாயிரும் ஜோயல். ஆமாம், என்ன தங்க வச்சிருந்து சமைக்கும் போது சில நேரம் புதுசாக இருக்கும். இங்கே உள்ள ஸ்டைல் வேறு, அங்கே உள்ள ஸ்டைல் வேறு. ஹலோ, அதனால் எல்லாம் சரியாயிரும். சிலர் காஃபி போட்டால் குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது, அப்படி இருக்கும். ஆமாம் ஆமாம், சிலர் சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலர் சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும், சில அக்காமரை சமைச்சா வேஸ்ட்டாக இருக்கும். அது அவரவருக்கு கிடைத்த வரம், சரியா? ஆனால் இன்னும் சிலர் இருக்காங்க, சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புசிக்கு நாளில் சாகவே சாவான மாதிரி இருக்கும். இதெல்லாம் போக போக சரியாயிரும். ஆமேன். ஆமாம், என்னுடைய மனைவி சமைக்கிறது தான் உலகத்தில் டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? அங்கே இருந்து வருது பார்த்தீங்களா? இன்னைக்கு அக்கா பின்னால் இருக்காங்களா? வெரி குட், வெரி குட், சந்தோஷம். ஆமேன், வெரி குட். நல்லா கவனிங்களேன், நிறைய விஷயங்களை பாராட்டலாம். நிறைய விஷயங்கள்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில், திறமைகளில், தாளந்துகளில், செய்கிற ஒரு சின்ன உதவிகளில் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்ட பழகுங்கள். Is not my word, is a word of God. இது ஏன் வார்த்தை கிடையாது, கர்த்தருடைய வார்த்தை. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை வெற்றி உள்ளதாக நிறைய பேரை பாராட்டுவாங்க. நிறைய குடும்பத்தில் பார்த்துருக்கிறேன், அவரை இவரை பாராட்டுவாங்க, மனைவியை பாராட்ட மாட்டீங்க. ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்க, தலப்பா கட்டி பிரியாணி சாப்பிட்டுல பெருமைக்கு நூறுரூவா கொடுப்பார். ஒய்ஃபுக்கு என்னைக்கு டிப்ஸ் கொடுத்தீங்க? ஹலோ, எல்லாம் அமைதியாயிட்டீங்க. உங்கள் அமைதியை பார்த்துன்னு வசனம் ஞாபகம் வருது. வெளிப்படுத்தல் எட்டு ஒன்று, பரலோகத்தில் ஒரு முத்திரை உடைக்கப்பட்ட போது ஏறக்குறைய அரை மணி நேரம் இதில் உண்டாயிற்று. ஜோயல் மேரேஜில் பரலோக சாயல் வெளிப்பட்டதுக்காக கர்த்தரை தோத்திருக்கிறேன். ஆ, குடும்பமாக சாப்பிட்டுட்டு நூறுரூவா டிப்ஸ் கொடுப்பாங்க. மனைவியை கூப்பிட்டு என்னைக்கு டிப்ஸ் கொடுத்தீங்க? நீ கூப்பிட்டுருக்கீங்களா? நான் நிறைய கொடுத்துருக்கேன். மனைவி வந்திருக்காங்களா? வரல. இன்னைக்கு கொஞ்சம் விலகணும். நல்லா கவனிக்க முடியும் அன்போடு கேட்கிறேன். பாராட்ட பழகுங்கள், பாராட்டு தெரிவிங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ரெண்டாவது பாருங்களேன், பி அப்படின்னா ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று ஏழு, நீதிமொழிகள் முப்பத்தொன்று பதினொன்று, வேதம் சொல்கிறது அவள் இருதயம் அவனை நம்பும். நல்ல கவனிங்க, பிலீவ் ஒன் அனதர், ஒருவரை ஒருவர் நம்புங்கள். நல்ல கவனி, நம்புற மாதிரி நடக்கணும். ஜோயல் செல்போன் பேட்டன் இன்னையிலிருந்து அவளுக்கு தெரியணும். ஹலோ, எப்படி ஜோயல்? ரைட். அன்பு மகள் செல்போன் வச்சிருக்கியா? தம்பி பக்கத்துல இருந்து பேசணும். தள்ளி போய் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல குடும்ப சீரழிவுக்கு காரணமே செல்போன் தான். Be carefully. இன்னையிலேருந்து உன் செல்போன் எடுத்து தம்பி பார்க்கணும், தம்பி செல்போன் எடுத்து நீங்க பார்க்கணும். ஒருத்தர் ஒருத்தர் நம்புற மாதிரி நடங்க, ஒருத்தர் ஒருத்தர் நம்புங்க. ஆமேன். நம்பிக்கைக்குரிய பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள், நம்புங்கள். Believe one another, right? நம்பிக்கைக்குரியவர்களாய் மாறுங்கள், அது ஆசீர்வாதமாய் மாறும். எனக்கு திருமணம் பண்ணி வைத்தது காலம் சென்ற பாஸ்டர் ஜாய்சன் அவர்கள். அவர்கள் மரிப்பதற்கு முந்தின வருடம் நான் அவர்களை என்னுடைய சபையிலே ஒரு குடும்ப முகாமுக்கு அழைத்திருந்தேன். அவர் உண்மை சம்பவத்தை சொன்னார். நாகர்கோயிலில் அவருடைய பெரிய திருச்சபையிலே ஒரு பெரிய பணக்கார குடும்பம். ஒரு நாள் மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போயிருந்தா அந்த அம்மா ஒரு மாதிரி கவலையில உட்கார்ந்துருக்கான்.
அப்போது அந்த என்னம்மா நீங்கள் ஒரு நாள் இப்படி இருக்க மாட்டீங்களே, ஏன் இப்படி கவலையாக இருக்கீங்க? ஐயா மீன் வாங்குறதுக்கு ரூபா இல்லை, நான் ஒரு ஆயிரம் ரூபா தட்டுமா? நோ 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 நோ, இந்த ட்ராயரில் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, இந்த பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது. டெய்லி ஆயிரமா ஐநூறுரூவா அந்த ஆள் தந்துட்டு போவான். ஆனால் இன்னைக்கு மறந்துட்டான். ஒரு நாள் வீட்டில் சாவியை வச்சுட்டு போவான், சாவியை கொண்டு போயிடுவான். திருமணமாகி பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணமாகி இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தி பிள்ளைகளை வாழ வைத்து ஆசீர்வாதமான பிற்பாடும் தன் மனைவியை நம்புகிற நம்பிக்கை வரவில்லை. This is not a Christian life. அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. எப்போ ஒரு குடும்பம் வெற்றி உள்ள குடும்பமாய் மாறும் என்றால் ஒருவரை ஒருவர் நம்ப பழகுங்கள். Believe one another. ஆமென். நம்பிக்கைக்குரியவர்களாக இருங்கள், ஒருத்தர் ஒருத்தர் நம்புங்கள். நம்பர் த்ரீ, மூன்றாவது பாருங்கள், ஒரு காரியத்தை கவனிங்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஒருவருக்கொருவர் கரிசனை கவனம் காட்டுங்கள். Care for one another. கவனிங்க, இன்னைக்கு இத்தனை வருஷம் வாழ்ந்து இன்னைக்கு அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி மாமா ஒரு பெரிய சர்க்கிள், இந்த first cousin second cousin pastor எல்லாத்தையும் விட்டுட்டு ஆழ்வாந்துலுக்குப்பட்டிக்கு வராங்க. அங்கே மகளுக்கு யாரையும் தெரியாது, போக போக தான் தெரியும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்ச பிற்பாடு தான் சொந்தங்கள் நண்பர்கள் தெரியும். கரிசனம் காட்ட வேண்டிய பொறுப்பு ஜோயலுக்கு இருக்கிறது, அதுபோல் அன்பு மகளுக்கு இருக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப கரிசனையாக இருக்கணும். நான் நான் உடைந்து அழுத சில சம்பவங்கள் உண்டு. ஒரு நாள் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு நான் வெள்ளூர்லேருந்து நான் சேலத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். இந்த சேர் கேர் ட்ரெயின், நான் பேசுறது புரியுதா? சேர் கேர் ட்ரெயினில் போயிட்டுருக்கேன். ஒரு நாலு கோச் என்ன நடக்குதுன்னு தெரியும். நான் அப்போ திடீர்னு பார்க்குறேன், அரை நிர்வாணத்தில் ஒரு பையன் ஓடுகிறான். ஒரு நாலு வயசு இருக்கும். கடகடன்னு ஓடுறான். இவன் எங்கடா ஓடுறான், ஒரு பெக்கர் பாய் ஓடுறானே அப்படின்னு நான் ரொம்ப பரிதாபமாக பார்த்தா, அங்கே இருந்து ஒரு பிச்சை எடுத்துட்டு ஒரு பிளைண்ட் வராரு, கண்ணு தெரியாத ஒரு வராரு, இப்படி ஸ்டிக்கை தட்டி தட்டி வராரு. இவன் ஓடி போய் அந்த ஸ்டிக்கை பிடிச்சான், கடகடன்னு கூட்டிட்டு வந்துட்டான். நான் அழுதேன், உட்காந்து ரசித்தேன், ஒரு உதவி செய்தான் அழுதேன். ஏன் அழுதேன்னு சொல்லட்டுமா? அவர் கண்ணு தெரியாதவர், பிச்சை எடுக்கிறவர். இந்த பையன் நாலு வயசு பையன், அவங்க அப்பா போய் கூட்டிட்டு வரான். டாய்லெட் பக்கத்துல ஏழோ எட்டோ நிறைமாத கர்ப்பிணி முடங்கி கிடக்கிறாள். இவன் பார்வையற்று வந்தவன் அவன் நெத்தியை முத்தமிட்டு தன் மனைவியை கட்டி அணைத்தான். நான் பார்த்து அப்படியே அழுதுட்டே இருந்தேன். இன்னைக்கு நிறைய கிராஜுவேட் ஸ்டூபிட்ஸ் இருக்காங்க, படித்த முட்டாள்கள், மனைவியை நேசிக்க தெரியாத முட்டாள்கள், புருஷனை நேசிக்க தெரியாத முட்டாள்கள் இருக்கிறார்கள். தமிழ் வார்த்தை சொல்வது தவறில்லை என்று எண்ணுகிறேன். ரைட்? பார்த்து அப்படியே அழுதேன். அவன் படிச்சிருப்பானா? இல்லை, பெக்கர், ஒரு பிச்சைக்காரன். அவன் அப்படியே வந்து தன் மனைவியை கட்டி அணைச்சி நெத்தியில் ஒரு முத்தம் கொடுத்தான் பாருங்க. அப்படியே பார்த்து அழுதேன், ரசிச்சேன். அவன் கண்ணு தெரியாது. அவன் சேலத்தில் இறங்கும் போது நான் இறங்கிட்டு அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். முதல்ல பிள்ளை இறக்கி விட்டான். ரெண்டாவது தன் மனைவியை கட்டி அணைத்து அழகாய் அவன் இறக்கி கொண்டு போனதை பார்த்து நான் அழுதேன். கரிசனை, கவனம், கேர் ஃபார் ஒன் அனதர். ஒருவருக்கொருவருங்கிற வேத வசனத்தை நான் உங்களுக்கு போதிக்கிறேன். உடைய குடும்ப வாழ்க்கை வெற்றி உள்ளதாய் மாற வேண்டுமானால் ஒருவருக்கொருவர் கரிசனை கவனம் உள்ளவர்களாக இருங்கள். Okay, good.
நாலாவது ஒரு காரியத்தை பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். பைபிள் அங்க வாசிக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கடமையை செய்யுங்கள். Duties to one another. Come on, listen to me. சில சொல்லுவாங்க கலெக்டரா இருக்கலாம், கலெக்டர் கலெக்டர் ஆஃபீஸ்லாம் கலெக்டர், வீட்டில் வந்து கலெக்டர் காட்டினார்னா பொண்டாட்டி காப்பி கூட தர மாட்டா தெரியுங்களா? அது அங்கே ஆஃப் எஸ்பின்னு மீசியம் முறுக்குனாருன்னு அங்கே மணி அடித்தவொடனே ஏட்டு காப்பி கொண்டு வருவார். வீட்டில் வந்து யோ அங்கே இரியான்னு சொன்னால் பிறகு அன்னைக்கு காப்பியும் கிடைக்காது. எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? நான் சர்ச்சுக்கு தான் பாஸ்டர், என் பிள்ளைகளுக்கு நான் ஃபாதர். குடும்ப வாழ்க்கை வெற்றி உள்ளதாய் மாற வேண்டுமானால் என் மனைவிக்கு நான் நல்ல கணவனாக இருக்கிறேன். டியூட்டிஸ் டு ஒன் அனதர், கடமையில் கரெக்டாக இருக்கணும். இல்லை நான் பாஸ்டர், நான் கன்வென்ஷன் ஸ்பீக்கர் அப்படின்னா நடக்காது. காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி என்னுடைய ப்ரேயரை முடிச்சுட்டு கிச்சனுக்கு போய் என் மனைவிக்கு உதவி செய்கிறேங்கிறேன். எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்களே, அத்தான் பார்த்துருப்பாங்களே. என்ன தப்பு இருக்குது? நான் என் மனைவிக்கு செய்து கொடுக்க கடமையில் என்ன இருக்குது? ஏன் அவள் சில வேலையை செய்யும்போது நான் காய்கறி வெட்டி கொடுத்தா பழக்கம் பண்ண பாவமா? சில ஆண்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க தெரியுமா? மனைவி சமைக்கணும், மனைவி துவைக்கணும், வேலைக்காரியாவா? Hello, wife is not a servant. மனைவி வேலைக்காரி அல்ல. துணி துவைக்கிறதுக்கும் சமைச்சு போடுறதுக்கும் வீட்டை பெருக்கிறதுக்கும் வேலைக்காரி அல்ல. அப்படி தவறான எண்ணம் இருக்குமானால் இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்புங்கள். அது உங்கள் வாழ்க்கை துணை. ஆமென் சொல்லுங்கள். ஏன் மனைவி துவைச்சு போட்டா நீங்க என்ன மடிச்சு வச்ச பாவமா? ஹலோ, என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிங்க, அமைதியா இருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கு என்ன தெரியுதுன்னா, பிறந்தது அமெரிக்காவில், வளர்ந்தது ஆஸ்திரேலியாவில், நீங்கள் அந்த மேரேஜுக்கு வந்து லண்டன்ல இருந்து நேற்று தான் இறங்கி வந்த மாதிரிலாம் உட்காந்துருக்கீங்க. உங்கள் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கணும், உங்கள் குடும்ப கதையெல்லாம் வெளியே சொல்லுதான் நினைக்க, அதான் அமைதியாக உட்காந்துருக்கியே. ஆ, குனிஞ்சின்னு வந்து வேலை செய்ய மாட்டார். ஆனால் கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு இவருக்கு சாப்பாடு வரணும், கோவம் மட்டும் பொத்துட்டு வந்துடும். ஏமா அது பலகீனமான பாண்டான்ல, பிள்ளைகளை கவனிக்கணும். ஏன் உங்களால் சேர்ந்த சின்ன உதவி செய்யக்கூடாதா? ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். வேதம் சொல்லுகிறது, உடைய குடும்ப வாழ்க்கை வெற்றி உள்ளதாய் மாற வேண்டுமானால் டியூட்டிஸ் டு ஒன் அனதர். கையை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை அல்லேலூயா சொல்லுங்கள். நான் பெயர் சொன்னால் தெரியும், டிவியில் பேசுகிற ஒரு பெரிய கன்வென்ஷன் ஸ்பீக்கர் அன்பு டாக்டர் கல்பனா. அங்கே வெள்ளூர் சிஎம்எஸ்சில் ஒரு பெரிய மருத்துவர். ஒரு முப்பது வருஷத்துக்கு முந்தைய என் சகோதரியோடு கூட அவங்க வீட்டில் ஒரு நாள் நான் தங்க வேண்டிய சூழலும் இருந்தது. அவருடைய கணவர் ஒரு மருத்துவர். அவருக்கு ஸ்ட்ரோக் ஆகி கை கால்கள் விளங்காது. நான் ஒரு பார்த்த காரியம் இன்றைக்கு எனக்கு ஞாபகம் உண்டு. அவங்க வீட்டில் வேலைக்காரங்க உண்டு, குக் உண்டு, டிரைவர் உண்டு, சர்வன் உண்டு. ஆனால் அந்த டாக்டர் அம்மா ஒரு பெரிய ஊழியக்காரங்க. அவங்க ஒரு டாக்டர் அம்மா காலையில் எழும்பி தன் கணவனுக்கு ப்ரஷ் பண்ணி, கணவருக்கு சேவ் பண்ணி, அவங்களுக்கு செய்ய வேண்டிய அவ்வளவு கடமையை செய்யதை நான் பார்த்தேன். எத்தனையோ கூட்டங்கள் அவங்க பிரசங்கம் பண்ணுவாங்க, வீல் சேர்ல வச்சு தன் கணவன் கணவனை கொண்டு வருவாங்க. ஒரு நாளும் தன்னுடைய கணவரை அவங்க அற்பமாக எண்ணியதில்லை. இது நான் கண்ணால பார்த்த சம்பவம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்ய வேண்டிய கடமையை நன்றாய் செய்யுங்கள். கர்த்தர் நல்லவர். ஆமென் சொல்லுங்களேன். அது ஆசீர்வாதமாய் மாறும். வேதம் அப்படித்தான் தெளிவாய் சொல்லுகிறது. பாருங்க, அடுத்தல பாருங்க, இன்னொரு காரியத்தை சொல்ல வேண்டும் ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் நல்லவர். ஆமென். ரெண்டாவது பாருங்க, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது ஒருவருக்கொருவர் உற்சாகப்படுத்துங்கள். இ அப்படிங்கிறத சொல்றேன், என்கரேஜ் ஒன் அனதர். இன்னொரு வார்த்தை சொல்லலாம் ஆங்கிலத்தில், எடிஃபை ஒன் அனதர். நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, மனைவியை நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, கணவனை நல்லா எடிஃபை பண்ணுங்க, நல்லா உற்சாகப்படுத்துங்கள். ஒருத்தரை ஒருத்தர் நன்றாக உற்சாகப்படுத்தி பழகுங்கள், நல்லா என்கரேஜ் பண்ணி பழகுங்க. சாதிக்க முடியாத சாதிக்கலாம். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. முடியாத காரியத்தையும் சாதிச்சு விடலாம். ஆண்டவனால ஒரு கண மனைவியினுடைய வெற்றிக்கு பின்னால கணவனுடைய காரியம் இருக்கும், கணவனுடைய வெற்றிக்கு பின்னால மனைவியினுடைய காரணம் இருக்கும். சில பெரிய ஸ்தாபன தலைவர்கள் தெரியும், பிரசங்கம் பண்ண தெரியாத ஸ்தாபன தலைவர்கள் முப்பத்தையாயிரம் விசுவாசிக்கு போதகராய் மாறினார்கள். அவருடைய செய்தியில சொன்னார், ஆரம்பத்தில் எனக்கு செய்தி எடுத்து தந்தது என்னுடைய மனைவி. அவருடைய பெரிய ஊழியத்துக்கு பிற்பாடு மனைவியினுடைய ஒரு பெரிய காரியம். இன்னொரு ஸ்தாபன தலைவரை தெரியும், இன்னைக்கு இந்த ஸ்தாபனத்தில் எழுநூறு சபைகள் இருக்கிறது. ஒரு ஆசிரியராயிருந்து ஊழியத்துக்கு வந்தவர். அந்த அன்பு தாயாருடைய மரணத்தன்றைக்கு நான் போனேன். அவர் சொன்னார், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் திராவிட கழகத்தை சார்ந்தவன், கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும் கிறிஸ்து இல்லாமல் வாழ்ந்தேன். என் ரட்சிப்புக்கு காரணம் என்னுடைய மனைவி, என்னுடைய அபிஷேகத்துக்கு காரணம் என்னுடைய மனைவி, என்னுடைய ஊழிய அழைப்புக்கு காரணம் என்னுடைய மனைவி. இத்தனை காரியங்களை செய்ய ஒன்றுமே எனக்கு தெரியாது, எல்லாம் எனக்கு பிற்பாடு என்னுடைய மனைவி. நான் பிரசங்கித்த தேவ மனிதன் ஒரு சிங்கத்தை போன்றவர். கடந்த வருஷத்தில் அவருடைய மகளை நான் ஒரு பெண்கள் முகாமுக்கு அழைத்திருந்தேன். அப்ப பேசும்போது அக்கா அப்படின்னு அவங்க அப்பா பேசி இருந்துட்டானே, அவங்க சொன்னாங்க, எங்க அப்பா ஒரு சிங்கம், ஆனா எங்க அப்பா இவ்வளவு கோலன்னு எங்களுக்கு தெரியாம போச்சுன்னாங்க. ஏன் தெரியுமா? எங்க அம்மா இறந்த பிற்பாடு என் தகப்பன் ஒரு பெரிய சிங்கம், எங்களுக்கே தெரியாம எங்க அம்மா கல்லறையில் உட்கார்ந்து அழுதார். நான் சொல்லுகிறது பாஸ்டர் என் தாமஸ் ஐயாவுடைய சரித்திரத்தை சொல்லுகிறேன். காரணம், என்னுடைய தகப்பனாருடைய பின் பகுதியில் நின்று செயல்பட்டது என்னுடைய தாயார். அம்மா இறந்து ரெண்டே வருஷத்துல ஐயா உலக யாத்திரையை முடிச்சுட்டாங்க. அவ்வளவு பாசம். அந்த அம்மாவுடைய மரணத்தில் நான் மட்டும்தான் அழுதேன்னு நினைச்சேன். என்னை சுத்தி இருக்கிற அவ்வளவு பேரும் பார்த்தேன், அவ்வளவு பேரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. நல்லா கவனிங்க, ஒருத்தர் ஒருத்தர் நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, நல்லா எடிஃபை பண்ணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல என்கரேஜ் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ரெண்டு வார்த்தை சொல்லி நான் உட்கார வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது முக்கியமான பகுதி நான் சொல்ல விரும்புகிறேன். எஃப் அப்படின்னா நீங்க கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கவனிங்க, ஃபர்கிவ் ஒன் அனதர். ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யணும்? எல்லாம் சொல்லுங்கம்மா. கிறிஸ்தவத்தில் ரெண்டு ஆழமான சத்தியம் குடும்ப வாழ்க்கைக்கும் திருச்சபைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும். ஒன்று அன்பு, என்ன ஒன்று மன்னிப்பு. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்களேன், எல்லாருக்கும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அன்பு, இந்த ரெண்டும் இருந்தா குடும்ப பிரச்சனை வராது. இந்த ரெண்டு இருந்தா டிவோர்ஸ் வராது. மன்னிக்க வேண்டிய இடத்துல மன்னிச்சிருங்க. அன்பு கூற வேண்டிய இடத்துல என்ன செய்யுங்க? அன்பு கூறுங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். என்னை கவனிக்க அன்போடு கேட்கிற ஒரு நாள் ஒரு பெரிய அதிகாரி, ரிட்டையர்ட் ஆஃபீஸர், அவர் காலையில் ஜபத்தெல்லாம் முடிச்சுட்டு வேதவாசிப்பை முடிச்சுட்டு பால்கனியில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தார். நல்ல ஒயிட் டிஷர்ட் போட்டு லுங்கிலாம் கட்டி அழகா. அம்மா காஃபி கொண்டு வந்தாங்க. எப்படியோ தட்டி அவர் மேலே விழுந்துட்டு சூடா. நம்ம ஐயா மாதிரி சொல்லுங்களேன், இப்படி ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்தா நீங்கள் என்ன சொல்லிருப்பீங்க? உண்மையை சொல்லுங்களேன். ஏ உனக்கு அறிவு இருக்காட்டி அப்படின்னு கேட்போம்ல. எங்கள் அத்தா என்ன சொல்கிறாங்க, கண்ணு இருக்கான்னு கேட்போமா? அப்படி கேட்டிங்களா தான்? இல்லை இல்லை தெரியல, அனுபவம் வந்தாலும் வரும் சில நேரம். ஆ அறிவு இருக்கான்னு கேட்டோம்னா திருப்பி என்ன பதில் வந்திருக்கும்? அறிவு இல்லாமல் தான் உன் வீட்டில் நாற்பது வருஷம் மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கேன் வந்துரும்ல வேணே, என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கியே. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? I am sorry, I am sorry, so sorry, it's my mistake. No no, not your mistake, my mistake, I am so sorry. இந்த வீட்டில் எப்படிங்க பேய் வரும்? அந்த அம்மா சொல்றாங்க ஏன் தப்பு, மன்னிச்சிருங்க. அந்த ஐயா சொல்றாரு ஏன் தப்பு, பாதிக்கப்பட்டது அவரு, சூடா கொண்டு மடியில காப்பி ஊத்திட்டாங்க. ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகள், வேதம் அதுதான் சொல்லுகிறது. குடும்ப வாழ்க்கை வெற்றி உள்ளதாய் மாற ஃபர்கிவ் ஒன் அனதர், ஒருவருக்கொருவர் மன்னிக்க பழகுங்கள். நான் சில ரொம்ப பிஸியா இருப்பேன். இன்னைக்கு பாருங்க, காலையில் வந்த நேரத்துல இருந்து பயங்கர பிஸி. ரெண்டு மாசமா வீட்டில் இல்லை, ஓடிட்டே இருக்கிறேன். இது மாதிரி சில வருஷத்துக்கு முந்தி நான் ஒரு வெளியிருந்து என் மனைவிட்டு ஃபோன் பேசுகிறேன். நான் வீட்டில் வந்து நிற்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நான் உடனே கிளம்பிடுவேன். ஜஸ்ட் ஒன் ஹவர் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி அடுத்து மீட்டிங் போகணும், ட்ரெயின் பிடிச்சி போகணும், பஸ் ஆட்டோ பிடிச்சி போகணும். நான் வந்தேன். வந்தோடனே நிறைய லெட்டர்ஸ் இருந்துச்சு, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். லேட் ஆகிட்டு அவட்ட கேட்டேன், துணியெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஐயோ மறந்துட்டேன். என்ன நான் வேற ஒன்றுமே கேட்கல, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு அது சிம்பிளான ஒரு வார்த்தையை சொன்னேன். நான் ரெடி பண்ணிட்டு வேகமாக ஓடி ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட் போய் வைக்கிறேன். ஆண்டவர் பேசுகிறார், எங்கே போகிற ஊழியத்துக்கு. மனைவிட்டு அறிவு இருக்கான்னு பேசிட்டு வந்தேன். பெட்டி அப்படியே போட்டுட்டு பஸ் ஸ்டாண்டில் போட்டு ஒரு ஆட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு போனேன். அவ கேட்டால் டைரியை மறந்துட்டீங்களா? பைபிள் ஒன்றும் மறக்கல. மக்களை இங்கே வான்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி முத்தமிட்டு சொன்னேன், என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை தெரிய தெரியாமல் அறிவு இருக்கான்னு கேட்டேன். ஹலோ, அவள் கண்ணில் கண்ணீர், என் இருதயத்திலிருந்து பாரம் வெளியேறிட்டு. இதாங்க குடும்ப வாழ்க்கை. என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்க. ஒரே ஒரு ஆமேன் தான் வருது. என்ன ஆமேன்? எனக்கு விளங்கலை. ஹலோ, எனக்கு அந்த நேரம் ரொம்ப ஸோ I am free. ஏன்னா நம்ம அவளுக்கு ஆயிரம் வேலை இருந்திருக்கும், மறந்துருக்கலாம். ஸோ நான் அதுக்கு உனக்கு அறிவு இருக்கு, அந்த செஞ்சிருக்க கூடாதான்னு தான் சொன்னேன். அது பெரிய கெட்ட வார்த்தையே ஒன்றும் இல்லை, ஆஸ் யூஸ்வல் எல்லாரும் பயன்படுத்துகிற வார்த்தை. பட் அது என்னை காயப்படுத்திச்சு, எனக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தியது. உடனே அதே ஆட்டோவில் போய் மன்னிப்பு கேட்டுட்டு போனேன். நான் செய்த எத்தனையோ வருட ஊழியங்களை பார்க்கலும் அந்த கூட்டங்கள் எனக்கு ரொம்ப பிரயோஜனமாய் தோன்றிற்று. அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்கிறது அர்த்தமுள்ள வாழ்க்கை. ஒருவருக்கொருவர் மன்னிக்கப்படும் எல்லாம் தெரிஞ்சிடாது. ஆரம்பம் ஆரம்பம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. ஆரம்பத்தில் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரலாம், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வரலாம். ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்க பழகுங்கள், அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஏழோடு நிறுத்த விரும்புகிறேன். எத்தனை சொல்லியிருக்கிறேன்? ஆ, ஜோயல் A B C D E, ஆமாம், பிரைஸ் காட். ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சலாம் நினைக்கிறேன், நேரம் கருதி. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசிப்பீங்களா? இந்த பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிங்கள்.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையாக.
ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் ஆ மேன்மையானவர்களாக எண்ணுங்கள். அதை எப்படி சொல்ல விரும்புறோம்னா, கிவ் கமிட் your self. அதாவது ஒருவருக்கொருவர் அர்ப்பணியுங்கள், தன்னை விட மேன்மையாக எண்ணுங்கள். சொல்லுங்க, தன்னை விட. எல்லாம் அங்கே தான் இருக்கீங்களா? தன்னை விட. கல்யாணம் அன்னைக்கு இல்லை, கல்யாணம் அன்னைக்கு கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும். ஹலோ, ஆ வாங்க போங்க அப்படிலாம் இருக்கும், நல்லா இருக்கும், கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். அது எல்லா நாளும் அப்படி இருக்கணும். தன்னை விட மேன்மையாய். நான் சொல்கிறேன், நான் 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 ஓடிட்டே இருப்பேன். திருமணமாகி முப்பத்தி மூணு ஆண்டுகள் முடிந்து விட்டது, ரொம்ப ஓடிட்டே இருப்பேன். இருபத்தஞ்சி வருஷம் எனக்கு மேரேஜ் ஆனோன்னு யோசித்தேன், நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னா, பாவம் வீட்டில் இருக்கிறானா வெளியே கூட்டு போகல. அன்னைக்கு சொன்னேன், நீ வா வெளியே போகலாம், என் கூட வெளியே வெளியே வேணா வெளிநாட்டு கூப்பிட்டேன். இஸ்ரேல் கூட்டு போனேன், எகிப்து கூட்டு போனேன், ஜோர்டான் கூட்டு போனேன், பாலஸ்தீன் கூட்டு போனேன், ஸ்ரீலங்கா கூட்டு போனேன், பஹ்ரைன் கூட்டு போனேன். நான் யோசித்தேன், நான் ஃப்ளை பண்ணிட்டு இருக்கேன், நான் சுற்றிட்டு இருக்கேன், வீட்டிலே உட்கார்ந்துருக்காளே. இவ்வளோ நாள் என்னுடைய ஊழிய வெற்றிக்கு காரணம் ஒன்று என் பெற்றோர், ரெண்டு முதல்ல கர்த்தர், ரெண்டாவது பெற்றோர், மூன்றாவது என்னுடைய ஊழிய வெற்றிக்கு ஆண்டவர் எனக்கு தந்த நல்ல மனைவி. என் மனைவி பெரிய பிரசங்கியார் கிடையாது. My wife is not a speaker, is not a singer, is not a worship leader, but good wife. என் மனைவி ஒரு பெரிய பிரசங்கியார் அல்ல, ஒரு பெரிய பாடகி அல்ல, பெரிய ஆராதனை வீராங்கனை அல்ல, நல்ல மனைவி. ஆண்டவர் எனக்கு தந்த நல்ல மனைவி. நான் சாட்சி சொல்ல முடியும். ஒரு நாள் கல்லூரிக்கு நான் ஃபீஸ் கட்ட போனதில் அவ தான் போயிருப்பா, ஸ்கூலுக்கு அவ தான் போயிருப்பா. பிள்ளைகள் சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு நாள் வரமாட்டீங்க, எங்கள் ஸ்கூலுக்கு வந்தது இல்லை, காலேஜுக்கு வந்தது இல்லை, எல்லாம் பார்த்ததாவா, எல்லா காரியங்களும் பார்த்ததாவா. நான் ஓடிட்டே இருப்பேன். அப்போ யோசித்தேன், சார் நம்ம தப்பு பண்ணிட்டோமே, அவளை கனம் பண்ணி ஆகணுமே. நான் சொன்னேன், இஸ்ரவேல் போகிறேன் என் கூட வாரி, அவர் பத்து நாள் என் கூட இரு. முடியாது அப்படின்னா வா, எல்லா காரியத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். அது எதுக்கு நன்றியாய் செய்தேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கைக்கு மேன்மைக்கு அவள் தான் காரணம் என்பதில் நான் தெளிவாக இருக்கிறேன். தேவன் எனக்கு தந்த வாழ்க்கை துணை என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறேன். Give, commit your self. உங்கள் வாழ்வை அர்ப்பணியுங்கள். அதுதான் உங்கள் வாழ்வில் மேன்மையான அனுபவம். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. இன்னும் நிறைய பேசலாம். எல் அப்படிலாம் போனால் அது ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறுங்கள். அது அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கூறுங்கள்ங்கிற வார்த்தை எப்படின்னா, அது வேதம் சொல்லுது, ஊக்கமான அன்பு இருக்குல்ல, deep love for one another. I mean சொல்லுங்க, டீப் லவ், ஊக்கமான அன்பு கூறுங்கள். என்ன பாருங்க, ஒபீடியன்ஸ் ஒன்னா சொல்லலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படியுங்கள். ஜோயல் கீழ்ப்படியணும், ரைட்? சில சொல்லுவாங்க, தப்பா பிரசங்கம் பண்ணுவாங்க, மனைவி கீழ்ப்படியணும், புருஷன் அன்பு கூறணும். ஏன் பைபிள் அப்படி இல்லை? சில பிரசங்கர் அப்படி பண்ணுவாங்க, மனைவி கீழ்ப்படிய வேண்டும், புருஷன் அன்பு கூற வேண்டும். நான் வச்சிருக்க பைபிள் அப்படி இல்லை. ஏன் பைபிள்ல போட்டிருக்கு, புருஷனும் கீழ்ப்படியணும், மனைவியும் கீழ்ப்படியணும். ஆமோதிக்கிற மட்டும் ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். எங்க இருக்கு பாஸ்டர்? இப்போ தான் வாசித்து காட்டினாங்க. தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்தார்கள். எனக்கு கிருபாசனத்தில் ஒரு ஒரு நல்ல பாஸ்டர் தெரியும்.
குமார் ஐயாவுக்கும் பழக்கம். நான் சின்ன வயசில் அவர்கிட்ட பழகிட்டேன். ரொம்ப ஏழ்மையான ஒரு பாஸ்டர், இங்கேயும் வருவார்னு நினைக்கிறேன். சாமுவேல்னு சொல்லுவாங்க, சாமுவேல் ஆசாரின்னு சொல்லுவாங்க. எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் நான் கன்னியாகுமரி மாவட்டத்தை உன்னையோட சொல்லி முடிக்கிறேன். ஊழியத்து போயிருந்த போது எனக்கு அப்போ தான் மேரேஜ் ஆயிருந்துச்சு. அவர் என்ன பார்த்து கேட்டார், பாஸ்டர் உங்கள் பஞ்சாதி கீழ்ப்படிவீங்களான்னு கேட்டார். நான் சொன்னேன், அப்படிலாம் கீழ்ப்படிய முடியாது, நான் அன்பு பூர்வம் கீழ்ப்படி. ஐயே, பெண்டாட்டி கீழ்ப்படியாத ஒருத்தனை உலகத்தில் கிடையாது, அப்படின்னா மிருகம்னாரு. சிலருக்கு மீசை துடிக்குமே. உங்களையும் பார்த்து சொல்கிறேன், இங்கே இருக்கிற யாராவது நான் பேசி முடிச்சோன்னு நான் பஞ்சாதி கீழ்ப்பிடிங்கன்னு கை தூக்க பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிட்டேன். எப்படின்னு கேட்டேன். காலையில் காப்பி குடிச்சீங்களா? நான் ஆமாண்ணே. குடிங்கன்னு சொல்லி தானே தந்தாங்க. ஆமாம். கீழ்ப்பிடிஞ்சிட்டீங்களான்னாரு. ஆஹா. ரெண்டாவது கேட்டார், காய்கறி உங்கள் மனைவி போய் வாங்குறாங்களா நீங்கள் வாங்கி கொடுக்கீங்களான்னாரு. இல்லை, என் மனைவிக்கு வெளியே தெரியாது, எங்கள் ஊர் தெரியாது, நான் அனுப்பலை, நான் தான் வாங்கி கொடுக்கேன். காய்கறி வாங்குன்னு சொன்னாங்களா? ஆமாம். மட்டன் வாங்க சொன்னாங்களா? ஆமாம். கீழ்ப்பிடிஞ்சிட்டு இல்லைன்னாரு. ரைட்டுன்னு வசனம் சொல்லுன்னே. கன்வென்ஷன் பிரசங்கியாருக்கு அவர் சொல்லி தந்தார். எபேசியர் அஞ்சாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு, தெய்வ பயத்தோடே ஒருத்தருக்கு ஒருத்தர். ஜோயல் கீழ்ப்படிஞ்சதுனால தான் ஜோயல் முப்பத்தி மூணு வருஷமா உங்க சித்தியை கட்டி ஆசீர்வாதமா போயிட்டு இருக்கு. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒருவருக்கொருவர், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமங்கள், கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், வேதம் வாசியுங்கள், ஊழியம் செய்யுங்கள், ஆத்துமாதாயம் செய்யுங்கள், பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தீர்கள் ஆயுசு காலம் வரலும். ரெண்டு பேருக்கு பெற்றோர், கல்யாணம் முடிஞ்சாலும் அவளுக்கு பெற்றோர் தான். ஜீவிய காலம் எல்லாம் உங்கள் பெற்றோரை கனம் பண்ணுங்கள். ஏற்ற காலத்திலே புத்திர பாக்கியத்தை தருவார். நீங்கள் தேசத்துக்கும் திருச்சபைக்கும் ஊழியத்துக்கும் ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள் என்று மனப்பூர்வமாய் வாழ்த்துகிறேன். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி பிதாக்களின் தேவனாய் கர்த்தர் சொன்னபடி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. God bless you. Thank you.